இன்றைக்கி என்ன காலேஜில் படிக்கிறது, எப்படி படிக்கணும், இவ்வளோ ஸ்டால்ஸ் இருக்குது. அந்த காலத்தில் வீட்டு பக்கத்தில் எந்த காலேஜ் இருக்கோ அங்கே சேர்த்துருவோம், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி ஆப்பர்ச்சுனிட்டி, இன்றைக்கி தினமலர் வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸ்டேட் ஃபுல்லாக இருந்து எல்லா காலேஜும் வந்திருக்காங்க. என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், டுவெல்த்தில் தான் அதை பார்க்குறோம். ஆனால் நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் டூர்னே போகிறாங்க. நம்ம கோயில் குளத்துல தான் எஜுகேஷன் டூர் போகிறோம். அவங்க வந்து போயிட்டு ஒரு ஒரு காலேஜும் பார்க்குறாங்க, அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசுகிறாங்க, ப்ரொஃபஸர்ஸ்கிட்ட பேசுகிறாங்க, என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு பார்க்குறேன். இது டென்த்து போகும்போதே போகிறாங்க. ஸோ ரெண்டு வருஷம் நம்ம கடைசி எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு தான் நம்ம அட்மிஷன் ப்ராசஸே பார்க்குறோம். ஸோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னே ப்ரீ பிளான் பண்ணுறாங்க, எங்கே நம்மளோட குழந்தை படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கே படிக்கலாம், இது படித்தா என்னவா ஆகலாம். இன்னைக்கு வந்து டாக்டர் இன்ஜினியர் தவிர நூற்றுக்கணக்கில் படிப்பு இருக்குது. எல்லாருக்கும் வந்து மேக்ஸ் வந்துடாது, எல்லாருக்கும் சயின்ஸ் வந்துடாது. இந்த நீட்டுன்னு ஒன்று வந்தவுடனே நிறைய பேருக்கு ஒரு பயம் வந்துருச்சு, நம்மளால் பாஸ் பண்ண முடியுமான்னு. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் எல்லா ஸ்கூல்லையும் நீட்டில் பாஸ் ஆகுறாங்க. கண்டிப்பாக நம்மளால் முடியும், அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ரொம்ப நல்லா படிக்கிறோம். அந்த கான்ஃபிடன்ஸ் வேணும், நம்பிக்கை வேணும். இன்னைக்கு நம்பிக்கை தான் நம்மளுக்கு கம்மியாக இருக்குது. பாசிட்டிவ் எனர்ஜி, நம்மளால முடியும் அப்படின்ற பாசிட்டிவ் எனர்ஜி பார்க்கணும். நீங்கள் இங்கே இந்தியாளர்கள் எல்லா மதத்திலையும் சொல்கிறது நம்பிக்கையுடன் இரு அப்படின்றது தான். இல்லை ரொம்ப எனக்கு பிடிச்சது இஸ்லாமிய மதத்தில் ஒரு சொல்கிறாங்க, நம்பிக்கை என்பது எப்படியாக இருக்க வேண்டும் அப்படின்னா, நம்ம வீட்டில் ரோஜா செடி இருக்குது. ரோஜா செடியில் வந்து தினமும் ரோஜா பூ பூக்கும். அந்த நம்பிக்கை என்பது அந்த ரோஜா பூவாக இருக்கக்கூடாது. ஏன்னா ரோஜா பூவை பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் செடியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தினமும் பூக்களை கொடுக்கக்கூடிய செடியாக நம்பிக்கை இருக்க வேண்டும், பூவாக ஒரே நாள் ஊத்தரக்கூடாதுன்றாங்க. அதனால நம்பிக்கை கொண்ட ஒருவனுக்கு அனைத்தும் சாத்தியம். விவேகானந்தர் ஒரு முறை சொல்றார், ஒருவருக்கு நம்பிக்கை என்றது எப்படியா இருக்குன்னா, ஒருத்தனை பாம்பு கடிச்சா கூட தான் உயிரோடு இருப்பேன், ஹாஸ்பிட்டலுக்கு போவேன் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் தான் நம்மளோட உயிரோடு இருக்க முடியும். அந்த நம்பிக்கை முக்கியம் அப்படின்றார். ஸோ அந்த நம்பிக்கையோடு படிக்க வேண்டும், பழக வேண்டும், மற்றவருக்கு உதவி செய்யும் எண்ணம் வேண்டும். அது பெற்றோர்களால் மட்டும்தான் சொல்லித்தர முடியும். ஏன்னா இன்னைக்கு நாட்டுப்பற்று குறைந்து விட்டது. தான் தன் குடும்பம், தன் குடும்பம்னா அப்பா அம்மா கூட கிடையாது, தான் முதல்ல நான், அப்புறம் என் குழந்தை, அப்புறம் என் மனைவியோ கணவன்ற நிலைமையில தான் இன்னைக்கு எல்லாம் குடும்பம் போயிட்டு இருக்கு. அதனால தான் தன் குடும்பம் மட்டும் இல்லாமல் நாட்டுப்பற்றை மாணவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். அப்பதான் அடுத்த தலைமுறை நன்றாக இருந்தால் தான் நாடு நன்றாக இருக்கும். அது பெற்றோர்களால் மட்டும்தான் சொல்லித்தர முடியும்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.